கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய ஜீவ வார்த்தை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய தின தியானத்திற்கு தேவன் கொடுத்த வேத பகுதி அது சங்கீத புஸ்தகம், அதில் இருபத்தி ஐந்தாம் சங்கீதம் நான்காம் வசனம். சங்கீதம் இருபத்தி ஐந்து நான்கு. கர்த்தாவே, உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும், உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும். இன்றைய தினம் தேவன் நமக்கு நம்முடைய வழிகளை போதிக்கப்படும் போதி போதியும் ஆண்டவரே, எனக்கு சொல்லித்தாங்க ஆண்டவரே அப்படின்னு தேவனிடத்தில் நம்ம கேட்போம். தேவன் நம்ம கேட்டோம்னா உடனே செய்ய வல்லவராக இருக்கிறார். கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்கிறான். என் நாமத்தின் நிமித்தம் நீ எதை கேட்டாலும் அதை செய்வேன். யோவான் நல்லா இருக்கு. அதுதான் நம்ம கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்கிறான். நீங்கள் என்னிலும் என் வார்த்தையில் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். யோவான் பதினைந்து ஏழு சொல்கிறது. அப்ப நம்ம வந்து தேவனிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். அது யார் எழுதின சங்கீதம் பாத்தீங்கன்னா தாவீது ராஜா. தாவீது ராஜா வந்து தேவன் என்ன சொல்றாரு? என் இதயத்திற்கு இன்பமானவன் அப்படின்றாரு. ஏன் அவர் இதயத்துக்கு இன்பமானவன் அப்படின்னாருன்னா, அவர் ஒவ்வொரு தடவையும் தேவன்கிட்ட கேட்டு கேட்டு செய்தாரு. ஒரு சில பாவம் செய்தார், ஆனாலும் உடனடியாக தேவனிடத்தில் மனம் திரும்பி வந்தார். நம்ம எப்படி இருக்கிறோம்? நம்ம அந்த பாவம்லாம் நம்ம செய்யறது இல்லை. அது நான் வந்து நிச்சயமா சொல்லுவேன், எல்லாத்தையும் சொல்லுவேன். ஆனாலும் உங்களை நீங்க அப்படி செய்யறவங்க கிடையாது நம்ம தான். ஆனாலும் நம்ம வந்து தாவீது ராஜா போல இதயத்துக்கு இன்பமானவன் நம்ம பேர் எடுக்க முடியுமா? தாவீது ராஜா கேட்டது போல நம்ம கேட்போமா? இந்த வார்த்தையில கேட்போமா? தினமும் ஜெபத்துல கேட்போமா? என்ன அழகா இருக்கு பாத்தீங்களாங்க. கர்த்தாவே, உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும். உம்முடைய வழிகளை எனக்கு தெரியும்னா தேவன் என்ன செய்து தாவீது ராஜா இதுல என்ன சொல்ல வர்றாருன்னா, உம்முடைய வழிகள், தேவனுடைய வழிகள்னா அதுல என்னன்னா, உங்களை குறித்து, என்னை குறித்து, உங்களை குறித்து தேவன் என்ன வழிகள் வைத்திருக்கிறார் அதே எனக்கு சொல்லுங்க ஆண்டவரே. காலையில் அதிகாலையில் எந்திரிச்சோன்ன தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கும் போது, ஆண்டவரே இன்னைக்கு நான் என்ன செய்யணும் ஆண்டவரே, இன்னைக்கு என்னை குறித்து நீர் வைத்திருக்கிற வழிகளை எனக்கு சொல்லும் ஆண்டவரே அப்படின்னு கேட்கும்போது இது சீக்கிரமாக தேவன் உங்கள்கிட்ட பேசுவதை நீங்க உணர முடியும். அதிகாலை நேரம் தேவனை தொடர்பு கொள்ளும் நேரம், தேவ சமூகத்தில் அமரும் நேரம், காலை தோறும் அவர் கிருபை புதிதாக இருக்கும். அப்ப காலையிலே அதிகாலை நேரத்திலே எழுந்து, ஆண்டவரே என்னுடைய வழிகளை நீ தெரியும் ஆண்டவரே, எனக்கு சொல்லும் ஆண்டவரே அப்படின்னு கேட்கும்போது நம்மளை குறித்து தேவன் என்ன வைத்திருக்கிறார் அந்த வழிகளை வந்து தேவன் தெளிவாக சொல்ல வல்லவராக இருக்கிறார். நம்ம நிறைய நேரம் அடுத்தவங்க வழியை பார்த்துட்டு அவங்க அப்படி இருக்காங்க, நான் இப்படி ஆகணும் அப்படின்னு ஓடுறதுனால தான் உலகத்துல நமக்கு ஏமாற்றம் வருகிறது. என்னை குறித்து தேவன் என்ன சொல்லியிருக்கிறார், இந்த வேதம் என்னை குறித்து என்ன சொல்லியிருக்கிறது அப்படி அமர்ந்து படிக்கும் போது தேவன் என்னை குறித்து, உங்களை குறித்து, நம்மை குறித்து என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை தெல்ல தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். அப்படி தேவன் எனக்கு வைத்திருக்கிற, உங்களுக்கு வைத்திருக்கிற, நமக்கு வைத்திருக்கிற பாதையிலே நம்ம நடக்கும்போது எல்லாமே முற்றிலும் ஜெயம்தான். ஒரு இடத்துலயும் தோல்வி வராது, ஒரு இடத்துலயும் தோல்வி வராது. யார் இருந்தாலும் பரவாயில்ல, கோலியாத் போல பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல, அவர் வழிகளை நம்மளை குறித்து அவர் வைத்திருக்கிற வழியில் நடக்கும்போது நமக்கு எல்லாமே ஜெயமான வாழ்க்கை தான். அதனால தாவீதுராஜா அழகா சொல்றாரு பாருங்க, உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும், உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும். தேவனால் போதிக்கப்பட வேண்டும். என்னதை போதிக்கப்பட வேண்டும்? நான் என்ன செய்யணும் செய்யக்கூடாது என்பதை தேவன் நம்மளை போதித்தார்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ்வோம். கர்த்தர் நம்மளை அதற்கு தான் அழைக்கிறாரு. தோல்வியுள்ள வாழ்க்கை வாழ்வதற்காக கிடையாது, ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ்வதற்காக தேவன் நம்மளை அழைக்கிறார். அழைத்தவர் உண்மை உள்ளவர். ஆமென். எங்களை அதிகமான அன்பின் பரலோக பிதாவே, கர்த்தரே, தாவீது ராஜா கேட்டது போல உம்முடைய வழிகளை எங்களை குறித்து நீர் எங்களுக்கு வைத்திருக்கிற வழிகளை எங்களுக்கு போதியும் ஆண்டவரே, எங்களை தெரியப்படுத்தும் ஆண்டவரே. நாங்கள் உம்மால் போதிக்கப்பட வேண்டும் ஆண்டவரே, உலகத்தால் அல்ல ஆண்டவரே. நாங்கள் உம்மால் போதிக்கப்பட வேண்டும் ஆண்டவரே. நீங்கள் எங்களுக்கு எங்களை குறித்து என்ன வழி, எங்களுக்காக வைத்திருக்கிற வழிகளை பெற்றுக்கொண்டு தெரிந்து கொண்டு அதில் நடக்க எங்களை தயார்படுத்திக் கொண்டிருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. அழைத்துக் கொண்டிருப்பதற்காக நன்றி தகப்பனே. இதை கேட்டுக்கொண்டு ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோமாப்பா, ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் தகப்பனே, நீர் அவர்களுக்கு என்ன வழிகளை வைத்திருக்கிறீர் என்றதை அவர்கள் உம்மிடத்தில் கேட்டு உம்மாலே போதிக்கப்பட்டு அவர்கள் உலகத்தை ஜெயிக்கும் பிள்ளைகளாக அவர்களை அழைப்பதற்காக நன்றி ஆண்டவரே. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. எஸ் தகப்பனே, குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. இயேசுவின் மூலமாக கேட்கிற நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.